சொல்லும்போது சொல்றான், எட்டாவதாக அல்லாஹ்வுடைய அந்த சிஃபாத்தை, அந்த தன்மையை ஆயத்துல் குர்ஸி சொல்லிக் கொண்டிருக்குது. வசிஅ குர்சியுஹுஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹு தஆலா இந்த வானங்களை பூமியை விசாலமாக படைச்சிருக்கிறான். அந்த விசாலமான வானங்கள் விசாலமான பூமியை விடவும் அல்லாஹ்வுடைய குர்சி விசாலமானது. அல்லாஹு தஆலா திட்டத்தெளிவாக சொல்றான். சூரா பக்கரால ஆயத்துல் குர்சி எங்களோட பேசுது. எந்த அளவுக்கு விசாலம் தெரியுமா? இந்த 7 வானங்கள் 7 பூமிகள், 7 வானங்கள் 7 பூமிகள், மொத்தமாக இந்த உலகம் முழுக்க அதை சுருட்டி நாங்க குர்சிக்கு மேல வச்சோம் என்று சொன்னால் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு வெட்ட வெளி கிரவுண்ட்ல, ஒரு மைதானத்துல ஒரு சின்ன வளையத்தை கொண்டு போய் நாங்க வச்சதை போல இருக்கும். அந்த அளவுக்கு விசாலம். அல்லாஹ்வுடைய அரிசுடைய விசாலம் எப்படி தெரியுமா? இந்த குர்சியை கொண்டு போய் நாங்க அரிசுக்கு மேல வச்சோம் என்று சொன்னால் இந்த அரிசினுடைய விசாலம் யாருக்கும் தெரியல, அல்லாஹு தஆலாவுக்கு மட்டும்தான் அந்த அறிவு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. கண்ணியமான உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த குர்சியை கொண்டு போய் அல்லாஹ்வுடைய அரிசிக்கு மேல வச்சால் ஒரு கிரவுண்ட்ல ஒரு மோதிரத்தை வச்சால் எப்படி இருக்கும்? கண்ணுக்கு விளங்குமா? கண்ணுக்கு விளங்காது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வோட அரிசி விசாலம். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், ரப்புல் அர்ஷில் அலீம், பிரம்மாண்டமான அரிசிக்கே ரப்பு அல்ல ரஹ்மான் ரப்புல் ஆலமீன் தான் என்றதை அல்லாஹு தஆலா திட்ட தெளிவாக சொல்றான்.